அமெரிக்காவிலையும் மற்ற நாடுகளுக்கும் நீங்கள் போய் பார்த்தா அங்கே அப்பா அம்மா பதினஞ்சு வயசு ஆயிட்டா பசங்களோட எந்த உறவுமே கிடையாது. அடித்து திரட்டிடுறான் வெளியில், நீ போ, நீ படிச்சுக்கோ, நீ எப்படியோ முன்னுக்கு வா, பதினஞ்சு வயசு ஆகி போச்சு, நீ வீட்டை விட்டு வெளியே போ அப்படிங்கிறான். பதினஞ்சு வயசான பசங்க அப்பா அம்மாவோட கூட இருக்க முடியாது. வீட்டை விட்டு ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் வீட்டை விட்டு வெளியே போய் எங்கேயோ தங்கி பார்ட் டைம் வேலை பார்த்து பப்பில் வேலை பார்த்து என்னத்தையோ பண்ணி கஷ்டப்பட்டு சம்பாரிச்சாதான் டிகிரி படிக்க முடியும். இந்தியாவில் நீங்கள் உலகமெங்கும் தேடினாலும் இது போன்ற பெற்றோர்களை வேறு எந்த நாட்டிலும் நீங்கள் பார்க்க முடியாது. தான் பொண்ணு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா தான் கழுத்தில் போட்டிருந்த ஐம்பது பவுன் நகையை அப்படியே எடுத்து பொண்ணுக்கு போடுற அம்மா, ஊரில் இருக்கிற வயக்காட்டை ஒரே ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் வயக்காட்டை விற்று அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுற அப்பா, தன்னுடைய மகனுக்கு ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வேணும் அப்படின்னா.